மணி அட்ராக்ஷனுக்காக நிறைய பேர் வந்து நிறைய ப்ரெடிக்ஷன்ஸை பார்க்கறதுக்கான முன் வந்திருக்காங்க. நிறைய பேர் இப்போ வந்து கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றாங்க, ஜெம்ஸ் யூஸ் பண்றாங்க மணி அட்ராக்ஷனுக்காக. மணி வந்து கிறிஸ்டல்ஸ் வந்து வேணும், பிரேஸ்லெட்ஸ் வேணும், மணி அட்ராக்ஷன் பீட்ஸ் வேணும், மணி அட்ராக்ஷன் மாலா வேணும் அப்படின்னு சில கொஞ்சம் மக்கள். இன்னும் கொஞ்சம் பேர் வந்து என்ன மாதிரி நம்பர்ஸை நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய கம்யூனிகேஷன் கிடைக்கும், அப்போ வந்து அதன் மூலியமாக நம்ம பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கு. பொதுவாக சொல்லணும்னா 5 லக்கின்னு சொல்லுவாங்க, 1 லக்கின்னு சொல்லுவாங்க, 9 லக்கின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பொது. ஆனா தனிப்பட்ட ஆன்மாவாக நாங்க பார்க்கும் பொழுது சில பேருக்கு 1, சில பேருக்கு 2 வரும், சில பேருக்கு 4 வரும், சில பேருக்கு 9 வரும், சில பேருக்கு 8 வரும், சில பேருக்கு 7 வரும். இதெல்லாம் என்னன்னா உங்க பிறந்த தேதி, கிழமை ரொம்ப முக்கியம். பிறந்த தேதி, மாதம், வருடம் மொத்தத்தில் கூட்டினீங்கன்னா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் ருத்ராட்ச நீங்க அணியலாம். ஆனா உங்க லக்கி அண்ட் எனர்ஜி நம்பர் வேணும் அப்படின்னா மாதம், பிறந்த தேதி, வருடம், கிழமை, ஆனா பெண்ணா இப்படின்ற விஷயமும் தெரிந்து அதற்கேற்ற மாதிரி தான் நம்ம எனர்ஜி நம்பரை கொடுக்க முடியும்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sithar Yugam handicraft.
Website sitharyugamhandicrafts.com.
அனைத்து Sitharyugam நேயர்களுக்கு aurababuji அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நிறைய பேருடைய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னா, பொருளாதாரத்தை முன்னேற்றணும், அப்போ மணி வந்து நம்ம அட்ராக்ட் ஆகணும், பணத்தை வந்து நம்ம வந்து ஈர்க்கணும் அப்படின்னு நிறைய பயிற்சி நிறைய முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். இந்த யுகத்துல அப்படி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கொடுக்கக்கூடியது வந்து பணம். பணம் இருந்தால் என்ன அதையும் வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையில தான் மணி அட்ராக்ஷனுக்காக நிறைய பேர் வந்து நிறைய ப்ரெடிக்ஷன்ஸை பார்க்கறதுக்கான முன் வந்திருக்காங்க. நிறைய பேர் இப்போ வந்து கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றாங்க, ஜெம்ஸ் யூஸ் பண்றாங்க மணி அட்ராக்ஷனுக்காக. மணி வந்து கிறிஸ்டல்ஸ் வந்து வேணும், பிரேஸ்லெட்ஸ் வேணும், மணி அட்ராக்ஷன் பீட்ஸ் வேணும், மணி அட்ராக்ஷன் மாலா வேணும் அப்படின்னு சில கொஞ்சம் மக்கள். இன்னும் கொஞ்சம் பேர் வந்து என்ன மாதிரி நம்பர்ஸை நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய கம்யூனிகேஷன் கிடைக்கும், அப்போ வந்து அதன் மூலியமாக நம்ம பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அதுதான் நம்ம உலகத்தை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் வந்து எண்களுக்கு தான் இருக்கு. அப்போ நம்ம பொதுவா பாக்குறோம் பிரபஞ்சத்துல அப்படின்னா, உங்களுக்கு பிரபஞ்சத்தோட ரகசிய எண்கள்ன்றது நீங்க ஏற்கனவே நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க. 3 6 9ன்னு சொல்லக்கூடிய 3 6 9 வந்து யூனிவர்சலோட சீக்ரெட் வீடியோ, சீக்ரெட் நம்பர்ஸ் உங்களுக்கு தெரியும்.
இது வந்து யூனிவர்சலோட சீக்ரெட் நம்பர்ஸ். பட் நமக்கு எது வைப்ரேஷன் கொடுக்கும், நமக்கு எந்த நம்பர் வந்து ஒரு ஒரு வெல்த் கொடுக்கும், எக்கனாமி லெவல்ல வந்து இன்க்ரீஸ் பண்ண கொடுக்கும் அப்படின்றது வந்து நம்ம பொதுவா பார்க்க கூடாது. இப்ப பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இப்போ எனக்கு முன்னேற்றமே இல்லை அப்படின்னும் போது என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே எல்லாம் பார்த்துட்டு உங்க நேமை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்ப நேமை சேஞ்ச் பண்ணி அதை கூட்டியே ஒரு நேம் ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க. பெரும்பாலும் நான் பார்த்திருக்கேன் 5ல முடியும், இல்ல 1ல முடியும். அப்போ கூட்டுத்தொகை 32, கூட்டுத்தொகை 23 முடிஞ்சு 5, இல்ல கூட்டுத்தொகை 1 19 28ன்னு முடிஞ்சு 1, இந்த மாதிரி 1 5 தான் நிறைய வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ 5னா நமக்கு மிகப்பெரிய ஒரு தொடர்பு கொடுக்கும், ஒரு கம்யூனிகேஷனை கொடுக்கும் அப்படின்னும் போது அந்த புத்தியோட காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த அது மூலியமாக தொடர்பு மூலியமா நம்ம பணத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து நேம் நியூமராலஜில 5 வரா மாதிரி இல்ல 1 வரா மாதிரி சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து காமன், இது காமன். இப்போ எல்லாருக்கும், இப்போ எனக்கு 5 சப்போர்ட் பண்ணுமா, எனக்கு 1 சப்போர்ட் பண்ணுமா, இல்ல உங்களுக்கு வந்து 2 சப்போர்ட் பண்ணுமா, உங்களுக்கு வந்து 9 சப்போர்ட் பண்ணுமா அப்படின்றத நம்ம தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுதான் the best lucky and energy நம்பரா இருக்குமே தவிர எல்லா நம்பரும் நல்ல நம்பர் தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, 8னாவே கெட்ட நம்பரு, 3னா 3 பேர் ஓட போக கூடாது, 3 பேர் இது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி 3 8 இன்னும் சில நம்பர்கள்லாம் இருக்கு. அந்த நம்பர்லாம் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு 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 துரதிருஷ்டமான ஒரு நம்பராக நிறைய நாடுகள்ல கூட கருதப்படுது. ஏன் நம்ம நாட்டிலேயே கூட 8னாவே அவங்களுக்கு ஆகாது, அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. சோ அப்படி கிடையாது. 8 என்பது மிக சிறப்பான இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ல இருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து நம்பர்லயும் பிளஸ் இருக்கு, அனைத்து நம்பர்லயும் மிகப்பெரிய மைனஸும் இருக்குன்றதை நம்ம முதல் தெளிவாகணும். பொதுவான கருத்துக்கள், பொதுவான விஷயங்கள் என்பது பொதுவானவர்களாம். இப்ப நம்ம எல்லாருமே வந்து மனிதர்கள் நம்ம அழைக்கப்படுறோம். ஆனா ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் நம்ம இயக்கி கொண்டு இருக்கிறது வந்து ஒவ்வொரு ஆன்மா, தனிப்பட்ட ஆன்மா. இப்போ ஏன் எனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அதே ஆன்மா உங்களுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நம்ம எப்படி பெருவிரல் கைரேகை இருக்கு இல்லையா, இது எப்படி யுனிக்கா இருக்கோ, இது எப்படி தனித்துவமா இருக்கோ, அது மாதிரி நம்மளுடைய ஆன்மா எல்லாமே ஒவ்வொரு ஆன்மாவும் தனித்தனி. ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர் கணவன் மனைவி குழந்தைகள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா உடல் கொடுத்திருக்கலாம், உயிர் கொடுத்திருக்கலாம், இவங்க உடல் உயிர் மூலியமாக இந்த குழந்தைகள் வந்திருக்கலாம். ஆனா இந்த 4 பேரும் வந்து ரத்த பந்தமே தவிர இந்த 4 பேரும் வந்து ஆன்ம பந்தமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்ப அப்பா ஒரு ஆன்மா, அம்மா ஒரு ஆன்மா, பொண்ணு ஒரு ஆன்மா, பையன் ஒரு ஆன்மா. எந்தெந்த ஆன்மா எந்தெந்த நாடுகள்ல இருந்து எந்தெந்த முன் ஜென்மத்தில இருந்து வந்திருக்கும், அடுத்து என்ன ஜென்மத்துல ஆனா பெண்ணா பிறக்க போதா எதுவுமே தெரியாது. ஆன்மா என்பது உடலை மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடியது. அப்போ இந்த கை பெருவிரல் ரேகர் மாதிரி நமக்குள்ள எனக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஒரு ஆன்மா, நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒவ்வொரு ஆன்மா. அப்போ நம்ம பொதுவா பார்க்க கூடாது, அப்போ யுனிக்கா பார்க்கணும், ஒரு கஸ்டமைஸ்டா பார்க்கணும்னா என்னுடைய ஆன்மாவுக்கு இந்த உடல் எடுத்து இந்த ஆண் உடல் எடுத்து இந்த ஆன்மா பயணம் பண்ணும்பொழுது நான் இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன், இதுல முன்னேற்றம் அடையணும். அப்ப நான் எதை வச்சு நான் என்னுடைய ஆன்மாக்கான எதை வச்சு என்னுடைய லக்கி எனர்ஜி நம்பரை நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னா, நான் பிறந்த தேதி, மாதம், வருடம், கிழமை, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் என்னோட எனர்ஜி நம்பர் எடுக்க முடியும். இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, என்னோட எனர்ஜி நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்றது நீங்க சிந்திச்சு கமெண்ட்ல போடுங்க. சும்மா இப்ப பேச பார்க்கும்போது ஓகே, பட் என்னோட எனர்ஜி நம்பர் நான் சொல்லிடுறேன். என்னோட எனர்ஜி நம்பர் வந்து 8.
சரிங்களா? ஏன்னா ஏன் அப்படி தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா, நான் பிறந்த நம்பர் வேற, அதனுடைய விதி எண் வேற, நான் பிறந்த கிழமை வேற. அப்போ பிறப்பு எண், விதி எண், கிழமை எண், இந்த மூணுத்துக்கும் எது கனெக்ட் ஆகுதோ அதுதான் என்னுடைய எனர்ஜி நம்பர், என்னுடைய lucky number. அப்படின்னா எனக்கு 8 வருது. அப்போ 8லாம் எல்லாம் கெட்டதா சொல்றாங்க, அதை எப்படி நான் யூஸ் பண்றது அப்படின்றது நான் நினைக்கவே இல்லை. அப்போ 8 நாளையும் நல்லதும் நடக்கும். 8 வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அதை தொழில்காரகன்னு சொல்லுவாங்க. அப்போ மோசமான நம்பர்னா அதுக்கு ஏன் தொழில்காரகன்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. சோ அப்ப எல்லா நம்பரும் நல்ல நம்பர் தான். அப்போ 3 அப்படின்னா தனக்காரகன்னு வச்சிருக்காங்க. சில பேர் 3 யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அந்த பிறந்த தேதி, மாதம், வருடம், கிழமை இதை வைத்து சொல்லலாம். இன்னொரு விஷயமும் இருக்கு. சரி, இப்ப ஏன் பிறந்த தேதி, ஏன் மாதம், ஏன் வருடத்துல என்ன மாதிரி 1000 பேர் பிறந்திருப்பாங்க, ஆனா கூட இருந்திருப்பாங்க, ஒரே கிழமையில பிறந்திருப்பாங்க. எனக்கு 8 வருது, அவங்களுக்கு 8 வருமானா அப்படியும் வராது. அதுக்கும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி நம்ம யுனிக்கா கால்குலேட் பண்ணி சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப ட்வின்ஸ் பிறக்கிறாங்க. ட்வின்ஸ்னா பாத்தீங்கன்னா நீங்க ஒரே நேரம் ஒரு 2 நிமிஷம் கேப்ல ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை பிறக்குதுன்னா ஒரே நேரம், அதாவது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு உள்ளதுன்னு நினைக்கிறேன். ஒரே நேரம், ஒரே நாள், ஒரே நட்சத்திரம், ஒரே மாதம், ஒரே வருடம் எல்லாமே ஒன்னாவே இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரும் ஒரே நம்பர் லக்கியா இருக்குமானா இருக்காது. அவங்க 2 பேரும் ஒரே பாதையில போவாங்கன்னா போக மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைலு, ஏற்ற இறக்கம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குமானா இருக்கவே இருக்காது. உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வேணா ஒன்னா வருமே தவிர மற்றபடி மனம் ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக 2 பேரும் வெவ்வேறு துறைகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா 2 குழந்தை ஒன்னாக பிறந்தாலும் ரெண்டுமே வெவ்வேறு ஆன்மா தான். அப்ப வெவ்வேறு ஆன்மாவுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி பொதுவாக நம்ம வந்து ஒரு பொதுவாக சொல்லணும்னா 5 லக்கின்னு சொல்லுவாங்க, 1 லக்கின்னு சொல்லுவாங்க, 9 லக்கின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பொது. ஆனா தனிப்பட்ட ஆன்மாவாக நாங்க பார்க்கும் பொழுது சில பேருக்கு 1, சில பேருக்கு 2 வரும், சில பேருக்கு 4 வரும், சில பேருக்கு 9 வரும், சில பேருக்கு 8 வரும், சில பேருக்கு 7 வரும். இதெல்லாம் என்னன்னா உங்க பிறந்த தேதி, கிழமை ரொம்ப முக்கியம். இதை வைத்து தான் வந்து அந்த எனர்ஜி நம்ம எடுக்க முடியும். சோ அப்படி நம்ம தேர்ந்தெடுத்து இப்ப நீங்க ருத்ராட்ச போடுறோம், இப்ப ருத்ராட்ச போடுறோம் இல்லையா, ஒரு முகம் போடுறதா, 2 முகம் போடுறதா, 3 முகம் போடுறதா அப்படின்றது நிறைய பேர் வந்து குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கு நான் ஈஸியா எளிமையா சொல்லிடுறேன். இது இப்போ நம்பர் வச்சு நம்ம மொத்தமா அனலைஸ் பண்ணி எடுக்கிறதுன்றது லக்கி அண்ட் எனர்ஜி நம்பருக்கு சொல்றேன். சப்போஸ் நீங்க பொதுவா ருத்ராட்ச போடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் பொதுவா சொல்றேன், உங்களுக்கு உங்களுடைய விதி எண்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா உங்க பிறந்த தேதி, மாதம், வருடம் மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா ஒரு நம்பர் வரும். 2 இலக்கு நம்பர் வரும், இல்ல ஒரு இலக்கு நம்பர் வரும். 2 இலக்கு நம்பர் வந்து அதையும் கூட்டுங்க, ஒரு இலக்கு வரும். அந்த ஒரு இலக்கு எதுவோ அந்த முகத்தை நீங்க போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷனா வேண்டியதே கிடையாது. இப்ப என்னுடைய மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா 6 வரும். அப்ப என்னன்னா 6 அப்படின்னா 6 முகம் ருத்ராட்சை வந்து நான் அணிவது எனக்கு நல்லது. இது நான் உங்களுக்கு டிப்பா சொல்றேன். அப்படி நீங்க தேர்ந்தெடுத்து யார்கிட்டையும் கேட்க வேணாம். இப்ப எல்லாருக்கும் சேர்த்து 1 முடியுதுன்னா ஒரு முகம், எல்லாத்தையும் கூட்டி 2 முடியுதுன்னா இருமுகம், எல்லாத்தையும் கூட்டி 3 முடியுதுன்னா மும்முகம். பாருங்க. ஆனா ருத்ராட்சியில கூட பாருங்களேன், பெரும்பாலும் நீங்க கோயில்கள்ல எங்க போனாலும் உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் 5 முகமா தான் இருக்கும். பாருங்க. அப்ப 5 வந்து காமனா லக்கி நம்பர்னு யூஸ் பண்றதுனாலதான் 5 முகம். நீ எந்த ருத்ராட்ச எடுத்தாலும் 5 முகம், 5 முகம்லாம் கம்மியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது காமனா கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப நீங்க போடணும்னா உங்களுடைய விதி எண், பிறந்த தேதி, மாதம், வருடம் மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் ருத்ராட்சம் நீங்க அணியலாம். ஆனா உங்க லக்கி அண்ட் எனர்ஜி நம்பர் வேணும் அப்படின்னா மாதம், பிறந்த தேதி, வருடம், கிழமை, ஆனா பெண்ணா இப்படின்ற விஷயமும் தெரிந்து அதற்கேற்ற மாதிரி தான் நம்ம எனர்ஜி நம்பரை கொடுக்க முடியும். இப்ப ஆணுக்கு கொடுக்குற அதே lucky number, அதே தேதி, அதே மாதம், அதே வருடம், ஆனா ஒரு ஆண், அதே இதுல பெண் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு கொடுக்குற நம்பர் நான் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். என்னுடைய மெத்தட்ல நான் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எது ஆண்ன்ற ஒரு விஷயம் இருக்கு, பெண்ணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆணுக்குன்னு பொதுவான குணங்கள் இருக்கு, பெண்ணுக்குன்னு பொதுவான குணங்கள் இருக்கு அறிவியல் ரீதியாக. அப்போ ரெண்டு பேரும் வந்து வேற வேறதான். ஒரே தேதி, மாதம், வருடம் பிறந்தாலும் சில விஷயங்கள் குவாலிட்டிஸ் சேர்ந்திருந்தாலும் சில இடத்துல இந்த இடத்துல ஆண் உக்கிரமாக இருக்க முடியுமா, பெண் உக்கிரமாக இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு தன்மை இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் பெண் இருக்காங்க, பெண்ணுக்குள்ளேயும் ஆண் இருக்காங்க. இப்ப நான் உடலால் ஆண், ஆனா எனக்குள்ள பெண் தன்மை அதிகமா இருக்கு, என்னுடைய வைப்ரேஷன் அப்படி. இப்ப சில பேர் பெண்ணா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு ஆண் தன்மை அதிகமா இருக்கும், அவங்க ஆண் உணர்வுகளை அதிகமா வெளிப்படுத்துவாங்க. இதெல்லாம் பார்த்துதான் நம்ம நம்பரே செலக்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்பருக்கும் ஒவ்வொரு ஜெண்டர் இருக்கு. ஸோ இது ரொம்ப இன்டெப்தா போய் அந்த லக்கி அண்ட் எனர்ஜி நம்பரை தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னா மிக சிறப்பாக இருக்கும். அப்படி உங்களுக்கோட லக்கி அண்ட் எனர்ஜி நம்பர் வேணும் அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்க கான்டாக்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ உங்களுடைய முழு விவரம் கொடுத்தோம்னா நம்ம முழு விஷயத்தை எடுத்து சொல்லலாம். இந்த வீடியோ இப்ப நான் கொடுத்திருக்க இந்த விஷயங்கள் உங்களுக்குள்ள பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam handicraft, ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugamhandicrafts.com.